வணக்கம், இது உங்கள் கற்பி சுவாமிநாதன். உங்களுக்காக நாம தொடர்ந்து சிந்திச்சுட்டு வர்றதுல mind your mind and master your mind அப்படின்னு சிந்திக்கிறோம். அது எப்படி மாஸ்டர் ஆகுறது அப்படின்னா, மனதோட அலைச்சுழலை பற்றி புரிந்து கொள்ளணும். மனம் 4 அலை சுழலாக சுழலுகிறது. மனம்னாவே waves தான், mind is a wave அப்படின்னு சொல்றோம். நாம ஏற்கனவே சிந்திச்சபடி காந்த அலையாகத்தான் உயிர்லேருந்து, உயிர் சுழற்சியிலேருந்து, உயிர் ஆற்றல்லேருந்து வரக்கூடிய காந்த ஆற்றல் தான் சுழன்று வரும்போது அலையாக புலன் வழி வருகிறது, மூளை வழி வரும்போது எண்ணுதலாக கணித்தலாக செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அது ஏற்கனவே நீங்க அந்த வீடியோ பார்த்தா இந்த இது புரியும். அப்ப 4 வேவும் பார்த்துருக்கோம் ஏற்கனவே. ஆனா இந்த அலைச்சுழல் என்னென்ன விஷயங்களை நமக்கு கொடுக்குது, இந்த அலைச்சுழலை நாம பெறும் பொழுது மன அலைச்சுழல் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். நினைச்சபடி வேலை செய்யாது. நீங்க நினைக்கின்ற வேவும் வராது. ஏன்னா mind வந்து சப்கான்சியஸ்லேருந்து அன்கான்சியஸ் லெவல்லையும் வேலை செய்யும். 3 வகையா, conscious level, subconscious level, unconscious level. 3 வேலையிலையும் பண்ணும்போது 3 வேற வேற சுழற்சியில இயங்குது. அப்ப எது ஆப்ரேட் ஆகுதோ அந்தந்த சுழற்சி நிலைக்கு ஏற்ப, வெளிப்புறத்தின் தாக்கத்திற்கு ஏற்ப, சூழலுக்கு ஏற்ப மனம் என்ன பண்ணுதுன்னா ஒரு waves, ஒரு நிலையை எடுக்குது. அந்த சுழல் தான் பீட்டா சுழல். இது வந்து ஒரு 17, 14ல இருந்து 40 வரைக்கும் கணக்கு. 40 போகாது, போனா நம்ம உயிரோடவே இருக்க மாட்டோம், அவ்வளோ அப்பர் உணர்ச்சி. 30, 40, 30க்கு மேலேயே அப்பர் லெவலோட அதிகபட்ச உணர்ச்சி, கோபம், எழுச்சி பெறும். பொதுவா இது வந்து கான்சியஸ் வேவுங்கிறோம். இந்த வேவை, இந்த வேவ் வந்து வேக்கனிங் ஸ்டேட்ல இருக்கு. புத்தி வேலை செய்யும், நிதானிக்கும், எல்லாத்தையும் உணர்ந்து கொள்ள அங்கங்க பார்த்து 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 நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம், நம்ம சரியா போறோமா, நம்ம வழி சரியா, என்ன நடந்துட்டு இருக்கு நம்மளை சுத்தி அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிலையில இருக்கும். இது அதுல பீட்டாவிலேயே கிடைக்குது. பீட்டாவில எப்ப கிடைக்குன்னா கம்மியாகும் போது கிடைக்கும். அப்பர் ஸ்டேட்ல மயக்கம் வந்துடும். மயக்கம்னா உணர்ச்சி மயக்கம், புலன்வழி மயக்கம். இப்ப நாக்கு வேலை செஞ்சு டாமினேட் பண்ணிட்டுனா நாக்கோட ருசியிலேயே நின்னுவிடும், அதுதான் அப்படின்னு. நாக்கு ருசியிலேருந்து வெளியில வரணும்னா 14க்கு கீழே வரும்போதுதான் ஓஹோ நம்ம இத்தனை சாப்பிட்டுட்டோம், இதுக்கு மேல சாப்பிடக்கூடாது. குடல் வேணாம்னாலும் நாக்கு சாப்பிடுதுல சில நேரம்.
அது வந்து நாக்கு ருசினால நாம இதைத்தான் வேணும்னு கேட்குது இல்லையா புத்தி மனம், அந்த பிடிமானம் எல்லாம் இதெல்லாம் விலகும். அடுத்தது இந்த ஆல்பா ஸ்டேட். இந்த ஆல்பா ஸ்டேட்டை வச்சுதான் நிறைய பேர் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரண நிகழ்வுலயே நிகழும். இப்ப வேதாத்திரியத்துல சொல்லி கொடுக்கிற ஆகினையில 14க்கு 13க்கெல்லாம் ஒடியாந்துரும். துரியம்னு உச்ச நிலையில உச்சியில வச்சு பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் பண்ணி விடுவாங்க. அதெல்லாம் நீங்க குருமார்களை வச்சுதான் ஆக்டிவேட் பண்ணணும், நீங்களா எதுவும் செய்யக்கூடாது. அது மிகப்பெரிய தவறாக விளைவு வேறு மாதிரி தந்துரும். ஏன்னா நன்கு தேர்ந்த குருமார்கள் தான் அதை ஆக்டிவேட் பண்ண முடியும். அவங்க காந்த சுழற்சியில அதை பண்ணி விடுவாங்க. அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு. நம்மளா எடுத்துக்கிட்டு செய்யக்கூடாது. நம்மளா குண்டலினியை எழுப்புறேன், அது ஏதாவது பண்றேன்னு எதையாவது மந்திரத்தை எல்லாம் பண்ணோம்னா மனம் கெட்டு போயிடும், உடம்பும் கெட்டு போயிடும். அதை பண்ணக்கூடாது. அப்ப ஆல்பா வேவ்ங்க போது ஆல்பா வேவ் வந்தீங்கன்னா ட்ரீமிங், கற்பனை வளம், கிரியேட்டிவிட்டியை கொண்டு வரும். ஒரு ரிலாக்ஸ்டு mind இருக்கும், அமைதிங்கிற இடத்த போய் அடையும். இந்த சூழல் பாத்தீங்கன்னா 7ல இருந்து அப்படியே 14 13 வரைக்கும் வருது. இந்த சுழல்ல 7க்கெல்லாம் போனா நம்மளுக்கு சில பேருக்கு தூக்கமே வந்துடும். இது எப்பயாவது இந்த மாதிரி நிலங்களும், எப்பயாவது நாம எழுதும் போதோ, எப்பயாவது நாம ஏதாவது ஒரு கிரியேட்டிவா யோசிக்கும் போதோ இந்த நிலைக்கு போய் திரும்புவோம். இது வந்து அன்கான்சியஸா சில பேருக்கு நடக்கும். சில பேர் நாடக நடிகர்கள் இந்த மாதிரி நிலைக்கு போயிட்டு வருவாங்க. சாதாரணமாவும் சாதாரண தியானம் பண்றவங்களுக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் இந்த வேலை நடக்கும். தியானம் பண்றவங்களுக்கு இந்த ஃப்ரீக்குவன்சிலேயே நிப்பாட்டி வைக்கலாம். பழகுனா மனதை பழக பழக இந்த சுழல்ல நிக்கலாம், ரொம்ப நாளி அப்படியே நிக்கலாம். ஞானம் பெற்றவர்கள், யோகியர்கள், சித்தர்கள்லாம் இப்படியே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த மனநிலை அப்படியே இருக்கும், மாறாது. அந்த மன அலைச்சூழல் ஃப்ரீக்குவன்சி வந்து குறைஞ்சிரும், பின்னோக்கி போயிரும், புலன் வழி செயல்படாது, அறிவு வழி செயல்படும். ஆல்பாவுக்கு அடுத்தது இதுதான் மெடிடேட்டிவ் ஸ்டேஜ், தீட்டா. தீட்டா பாத்தீங்கன்னா 3ல இருந்து 7, 3 நிலை 7 வந்து இதுவுமே ஒரு தூக்க மயக்க நிலையில தான் இருக்கும். இத வந்து வேதாத்திரியம் துரியாதீதத்துல துரிய அதீதம் அப்படின்னு ஒரு தவம், துரியாதீதம், அந்த தவத்துல இதை சொல்லி கொடுக்குறாங்க. அது கிடைக்கும்னு மகரிஷி சொல்லியிருக்காரு, கிடைச்சிருக்கு. பயிற்சி பெற்றவர்களுக்கு, அனுபவம் பெற்றவர்கள் இருக்காங்க. ஒரு 2 செகண்ட்ஸ், ஒரு அவ்வளவுதான், 2 செகண்டே இல்லை, ஒரு அப்படி ஃபிராக்ஷன்ல தான் கிடைக்கும். இது ஒரு ஹைலி மெடிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்றோம். இது வந்து என்ன சொல்றோம்னா ஹைப்போனெட்டிக் அப்படின்னு சொல்றோம். ஒரு மாதிரி ஒரு உச்சபட்ச ஒரு நிலை.
இதுதான் சப்கான்சியஸ் mind அப்படின்னு சொல்றோம். இந்த சப்கான்சியஸ் mind அறிவாக மாறி நிற்கிற இடம். இதை கண்டடைகிற வரைக்கும் நீங்க மனதை பழக்கிக்கிட்டே இருக்கணும். உங்க மனதை வாசிப்புல சில நேரங்கள் சில துளிகள் கிடைக்கும். வாசிப்பின் தரத்தை ஒட்டியது, புத்தகத்தின் தரத்தை ஒட்டியது. சில புத்தகம் வாசிக்கும் போது அந்த இடத்துக்கு போவோம். மிர்தாத்தின் புத்தகம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அந்த மாதிரி போயிட்டு வருவோம். மார்கஸ் அரேலியஸின் ஆத்ம சோதனைன்னு ஒரு புத்தகம் இருக்கு, அப்படியே அந்த இடத்துக்கு போயிட்டு வரும். நம்ம மனம் அப்படியே போயிடும் அந்த அந்த ஸ்டேட்டுக்கு. அந்த அளவுக்கு அந்த வாசிப்பு கொண்டு போவோம். அது அவ்வளவு வாசிக்கணும். அப்படி எல்லா நிலையிலையும் அது எடுக்குமா, தீட்டாலாம் கிடைக்குமான்னா தெரியாது. சிலருக்கு கிடைக்கும், மற்றவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த இது மனம் பழகுனாதான் கிடைக்கும். டெல்டா வேவ் சுத்தமாவே கிடைக்காது. இது அன்கான்சியஸ் ஸ்டேட்டு. இதை வந்து அனஸ்தீசியா கொடுத்தது, மயக்க நிலைன்னு சொல்றோம். இது எல்லாருக்கும் கிடைக்குமான்னா வாய்ப்பு இல்லை. இது யாரோ ஒரு சில பெரிய யோகிமார்களுக்கு கிடைச்சிருக்கலாம். அப்படி நில் ஸ்டேஜுக்கு போயிடும், உடல் இயக்கம்லாம் நின்னுற மாதிரி ஆயிடும். இதை நாம இந்த வேவை அளக்கலாமான்னா அளக்கலாம். நம்ம ஒரு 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 வெப்பன் வச்சு அளக்கலாம். இதை அளந்திருக்காங்க வேதாத்திரிய ஆராய்ச்சி மையத்துல, வேதாத்திரியை வச்சு அளந்திருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு, வேணா எடுத்து போடுவோம். வேதாத்திரி அல்லாதவர்களுக்கும் அளந்து பார்த்திருக்காங்க. தவ வலிமை, தவ நிலையை அளக்கிறதுக்காக அளந்திருக்காங்க. இப்ப துரியத்துல நிற்கும் போது அது எப்படி இயங்குது, இது அல்லாமலும் இன்னும் mind வந்து இன்னும் frequency கீழே போகும். ஆனா அதை அளவிடுறதுக்கு கருவி இல்லை, இதை அளவிடுறதுக்கே கருவி இல்லை. கருத்தால ஒரு நுண்ணிய நிலைக்கு போய் தான் இதை உணர முடியும். ஆனா இந்த ரெண்டு பயனை நம்ம பெற முடியும். ஒண்ணு வந்து பீட்டா, இன்னொன்னு வந்து ஆல்பா. ஒன்றை உற்று கவனிக்கும் போது மனம் எடுக்கக்கூடிய ஒரு நிலை, நல்ல ஆழ்ந்த நிலைக்கு போய் ஒன்றை கவனிச்சீங்கன்னா எடுக்கலாம். ஆனா இது வந்து சாதாரணமான நிகழ்வுகள்ல நமக்கு அப்படி வாசிக்கும் போதோ ஏதோ ஒரு நிகழ்வுல ஏதோ ஒரு நிலையில ஒரு துளி எடுத்து பார்க்கலாம். ஆனா தியானம் பண்ணுகிறவர்களுக்கு இது இயல்பா குறைஞ்சு குறைஞ்சு வரும். குறைஞ்சு வரலன்னா இன்னும் நல்லா தியானம் பண்ணணும்னு அர்த்தம். சிலருக்கு குறைஞ்சு வரும், திருப்பி மறுவாட்டி எழுச்சி வரும். புறவய செயல்பாடுகள்ல, சூழல்கள்ல, உணவுனால, வேற வேற பிளானட்ஸோட ரேடியேஷன்ஸ்னால, ஏதோ ஒரு காரணத்தினால இந்த waves வந்து மாறலாம். ஆனா ஒரே நிலையில இருக்குமானா இருக்காது. ஒரே நிலையில நிப்பாட்டுறதுக்கு நிறைய பயிற்சி, மனப்பயிற்சி வேணும். மனப்பயிற்சி இருந்தால் யார் வேண்டுமானாலும் இந்த தீட்டா வேவ்ல நிக்கலாம். தீட்டா வேவ்ல நின்னா பேரின்ப நிலை, ஆனந்த நிலை, உச்சபட்ச நிலை. அது அந்த அந்த மனதை கொண்டு போய் அங்க நிப்பாட்டி வைக்கிறது. அந்த ரிதம், அந்த மனம் அப்படியே ரித்தமா அப்படியே ஒரு டான்சிங்கை பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த உலக இயக்கங்கள் எல்லாம், அந்த பிரபஞ்ச இயக்கத்தை எல்லாத்தையும் அகக்காட்சியாக காணும்.
இது சான்ஸ் ஆனா நிச்சயமா நம்பிக்கையா செய்தா, நம்பிக்கையானா நீங்க செய்தால், பயிற்சி செய்தால் உங்களுக்கு உண்டு. மனப்பயிற்சி மட்டும்தான் இந்த இடத்த கொண்டு போவோம். வாழ்க வளமுடன். நன்றி.